அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து கனடாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. எப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கனடாவுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஸ்டூடெண்ட் போனாங்க படிக்கிறதுக்கு. அதில் ஒரு முப்பதாயிரம் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் என்ன செய்யணும், காலேஜில் வந்து சேர்ந்துருக்காங்க. இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கே போனாங்கன்னே தெரியலை. இங்கே அமெரிக்காவுக்கு போயிட்டாங்களா, இல்லை வேறு எங்கிட்ட கனடாவிலேயே வந்து போய் ஒளிஞ்சு நின்று வே வே வேலை பார்க்குறாங்களா? இது அதிகமான பேர் யாருன்னா பஞ்சாப், குஜராத், அதாவது நார்த் இந்தியன் அதிகமான பேர் வந்து இவங்க தான் போயிருக்குது. என்ன twenty thousand Indians land in Canada but fail to show up இந்த காலேஜ். காலேஜுக்கு போகல பாருங்கள். டுவெண்ட்டி தௌசண்ட் இந்தியன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் லேண்டட் கனடாவில் வந்து லேண்டட் ஆகியிருக்காங்க. ஆனால் ஃபெயில் டு காலேஜுக்கு வந்து போகலை. அது லாஸ்ட் இயர் நடந்த விஷயம். என்ன இது வந்து இவங்க வந்து யூ யூஎஸ்க்கு வந்து இல்லீகலாக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. அதான் கனடாலேருந்து என்ன செய்கிறாங்க, யூஎஸ்க்கு போயிடுறாங்க கள்ளத்தனமாக. இது யூஎஸ்க்கு போகிறதுக்கு ஒரு வழியாக வந்து கனடாவை என்ன செய்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் கனடா கவர்மெண்ட் வந்து இந்திய ஸ்டூடெண்ட்ஸ் மேலே வந்து ஒரு ஒரு கடுமை கடுமையான எழுத்துது. இப்போ இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து விசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போன வருஷம் சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் எப்படின்னு தெரியலை. பாருங்கள், டுவெண்ட்டி தௌசண்ட் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸு என்ன போயிருக்காங்க, ஆனால் கனடாவுக்கு காலேஜுக்குள்ளே போகல. அதை பற்றி நியூஸ் தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த நியூஸ் இது. என்ன ஃபிஃப்டி டூ இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸு என்ன ஐம்பதாயிரம் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போ போன வருஷங்கள் ரெண்டாயிரம் ஏப்ரல் மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கனடா வந்து விசா கொடுத்துருக்காங்க காலேஜில் படிக்கிறதுக்கு. இருபதாயிரம் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த காலேஜில் சேர்ந்துருக்காங்க. முப்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸுடைய நிலைமை என்ன, எல்லாம் அமெரிக்காவுக்கு வந்து போகிறதுக்காக வந்து இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த குஜராத்துக்காரங்களும் பஞ்சாப்காரங்களும் இதை என்ன செய்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து இது இப்போ பல செய்தி பல இது வந்து கன்னடா நியூஸ் பேப்பரில் வந்த செய்தி அதே போட்டிருக்காங்க பாருங்க. Twenty Indian enter Canada study permits failed. என்ன ஸ்டடி பெர்மிட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. ஒரு வருஷம் ஆளை காணாமல் எங்கேன்னு தெரியல. அப்போ வந்து இவங்க எல்லாரும் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு போகிற வழியாக என்ன செய்கிறாங்க, இதை யூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன செய்யணும்னா ஒரு நேர்மையாக படிக்க போகணும்னு நினைக்கிற ஆளுக்கு வந்து இது வந்து நமக்கு என்ன செய்கிறாது, விசா கிடைக்காது. அப்போ இவங்க இந்த குஜராத்காரங்கனாலையும் பஞ்சாப்காரங்கனாலையும் மற்ற பகுதியில் உள்ள மக்கள், சவுத் இந்தியன் மக்களுக்கு வந்து இது வந்து கன்னடா படிப்பு வந்து ஒரு எட்டாக்கனியாக போகக்கூடிய நிலைமையில தான் இப்போ இருக்குது. அந்த கன்னடா கவர்மெண்ட் வந்து கடுமையான ஆக்ஷன் எடுக்க முடியலங்க. இது பெரிய ஒரு